முகத்தை பார்த்தாலே தெரிஞ்சு போச்சு.
ஆமா.
கலைகள் நல்லா ஓடுது. கலைவாணி தவழ்ந்து குடியிருக்கிறாமா.
என்னய்யா என்னமோ கம்மாயில தண்ணி ஓடுற மாதிரி களை ஓடுதுங்கிற.
இப்போ கம்மால தண்ணி ஓடுற மாதிரி தான் ஓடுது.
இப்ப ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா, நான் ரொம்ப கைராசிக்காரன் எதுல சொன்னேன்?
இல்ல
நான் மட்டும் ஒரு தடவை உன்னைய போட்டுட்டேன், 3 மாசத்துல உனக்கு தெரிஞ்சிடும், 6 மாசத்துல பப்ளிக் தெரிஞ்சிடும், 10 மாசத்துல ரிலீஸ் ஆயிரும்.
ஒரு தடவை தானா? அட்டேப்பா. ஓஹோ. இல்லையா, நீ வேற எதையோ சொல்ற மாதிரி இருக்க, எதை சொல்ற?
படம் ரிலீஸ் ஆயிரும்னு சொல்ல வந்தேன்.
எப்படி?
அந்த அளவுக்கு நான் ரொம்ப யோகக்காரன்.
சரி, கண்டிப்பா
அப்பதான் நீங்க சினிமா நடிக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனா ஷூட்டிங்னு நீங்க நினைப்பீங்க அமெரிக்கா, ஜப்பான், சுவிட்சர்லாந்து தான் ஷூட்டிங் வைப்போம்னு.
சார். அங்கே இல்லையா சார்?
ஷூட்டிங் அங்கெல்லாம் அங்கெல்லாம் கிடையாதுமா.
மெட்ராஸ்க்காக கூட்டி போவீங்களா இல்லையா சார்? மைசூர், இந்த இருக்க தலைநகரம் டெல்லி, வேற எங்கேதான் கூட்டி போயிருப்பேன்?
அங்க ஒரு மயிரும் கிடையாது. எங்கேயும் கிடையாது. ஒரே வீட்டுல தான் ஷூட்டிங்கு.
ஏயா ஒரு சீரியல் தான் ஒரு வீட்டுக்குள்ளேயே எடுப்பாங்க.
ஆமா,
நீ என்ன சினிமாவையே ஒரு வீட்டுக்குள்ள இருக்கணுங்கிற?
ஏமா ஒரு சினிமாவா அந்த காலத்துல ஆஸ்பத்திரியும் வச்சு ஜோலியை முடிச்சிருக்காங்க.
அது இருக்கு.
அப்புறம் வீட்டுல வச்சு முடிக்கிறதுக்கு என்ன? காலையில 9 மணிக்கு ஷூட்டிங் ஆரம்பம், ராத்திரி 2 மணி வரைக்கும் ஷூட்டிங் நடந்துகிட்டே இருக்கும்.
ஓஹோ சார், பாருங்க சார், ரெண்டு நாளைக்கு நான் வரல.
ஏமா
வருஷம் நானும் வாங்கி வச்சுட்டே 9 மணிக்கு நீங்க கூட்டி போயிட்டா ஊருக்கு யார் அனுப்புறது?
என்னைக்கு உனக்கு நாடம் இல்லையா அன்னைக்கு ஷூட்டிங்டா.
ஏன் சார் இப்போ 2-3 மாசத்துக்கு முடியாது சார்.
ஓஹோ, பல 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 பல.
நீங்க அதுக்கு அந்த காலம் ஐயா கூட்டிட்டு போயிருங்க.
அப்புறம் 2-3 மாசம் பரவாயில்ல,
தம்பி தம்பி, பகல் ஷூட்டிங்கா நைட் ஷூட்டிங்கா?
பகல் ஷூட்டிங்கு, திடீர்னு நைட் ஷிஃப்ட்டும் வரும்.
பகல் ஷூட்டிங். ஆஹா,
படம் முக்கியமான படம் இல்லையா?
சார் நான் என்ன சொல்றேன், எனக்கு இதில் சம்பாதிக்கக்கூடிய ஆசை தான் நிறையா இருக்கு. ஆகையினால நைட்டு பூரா நாடகம் அடிக்கிறேன், பகல்ல பூரா வீட்டில் வேலை பார்க்கறது கூட வேலைக்காரி வச்சுக்கிருவோம்.
சரி வச்சுக்கலாம்.
பகல்ல வந்து உங்களுக்கு படத்தை நடிச்சு கொடுத்துறேன் சார்.
வெரி குட்மா, இது நல்லா இருக்கே.
சபாசுமா சபாசுமா.
ஆனா படம் ரொம்ப பயங்கரமான, படம் ரொம்ப பயங்கரமான படம்.
டீல எப்படி சார்? சார் உங்களுக்கு டீலா நோண்டி நீலா?
ஓகே, டீலிங் ஓகே. வேற என்ன உங்க தோதத்தானே நான் பார்க்கணும்.
ஏங்க நீங்க டீலா இல்லை நோண்டு நீலா?
உங்களுக்கு எப்படி போக்குவரத்து எப்படின்னா அதை தானே பார்க்கணும்.
இல்லையா உங்களுக்கு டீலா இல்லை நோண்டு?
பயந்துருவாரு.
ஆ, முரடு
பெரிய கேமராமேன் ஒருத்தர் இருக்காப்புல.
பயந்துருவாரு,
ஆமாம்மா.
முரடு.
பயாங்கிட்டு.
அம்மா, இவர் வந்து சாமி படம் எடுக்கிறதுக்கு, இவர் சாமி படம் எடுக்கிறதுக்கு. நீ என்னைய பாரு, அதையும் பாக்குற.
ம்,
அது வந்து சாமி படம் எடுக்கிறவர். ஆனா நம்ம எடுக்கிற படம் வந்து முக்கியமான படம், ஒரு சண்டை காட்சி படம்.
சரி
அப்படி நெருப்பி பார்த்துக்க. ஆ, அவ்வளோ சரி.
வேற என்ன பண்றது?
வேற என்ன வேணும்? ஆடேங்கப்பா. ஆ,
இப்ப நாலு ஊத்தி அவருக்கு
ஏழு குணம்.
5-6 ரூபாய்க்கு
உன் கழுத்துக்கு பொறுத்த மணி. போடு போடு போடு. மணி மாலை உன் கழுத்துக்கு பொறுத்த மணி.
சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா தின தின தின.
சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா தின தின அற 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 அற.
சரி, நீ சொன்ன மாதிரி யாரு
சிங்கார் அப்படி
வேலை.
மா
இந்த நேரத்துல கேமராமேன் அங்கிட்டு திரும்பிட்டாரு.
ஏமா இது இருக்குல்ல, யோகாஸ்தானம் பார்த்திருக்கியா?
அதேடா, தினசரி வீட்டுல யோகாசனம் நான் தாயா செய்வேன்.
அது அதிகமா நான் படிச்சிடுறேன். இப்ப பாப்போமே உன் யோகாஸ்தானத்தை.
ஏன் நானே ஒரு யோகாயா?
தெய்வான சக்கரத்தி வள்ளி குரத்தி நம்ம கதையில இருக்குதடி.
போடு போடு போடு. இங்க
தடங்களுக்கு
அவுத்து அம்மா சொல்லுமா கட்டுமா மறைச்சு கட்டுமா
ஆட்டம் போது கூட இவ்வளவு கஷ்டப்பட்டு பார்த்தீங்க.
அந்த சிப்பை உரி விடு.
அதோட கரண்டி
சண்டியெல்லாம் கொக்கானா அஞ்சு அடிக்குது. ஓ தொழில்கார பிள்ளையா?
மாசமா
ஐயா இல்லையா, சத்தியமா இல்லையா?
இல்லம்மா பாட்டுமா.
அதான்
ஐயோ நீ வீப்பா.
சொல்றாங்க ஆடுமா காலை காட்டாருக்கு ஓவா வாக்குற 100 ரூபா குறைஞ்சா விடுறியா?
200 ரூபா குறையுது.
யார் வீட்டு காசு?
200.
அவங்க வீட்டு காசு. காலை பிடி.
அடேங்கப்பா. ஓ, அப்படி தூக்கி விட சொல்றேன். ஓஹோ,
என்னம்மா அந்த புள்ள மூஞ்சியவே காணா. எங்க அண்ணன் தங்கராஜன் வீட்டுல சாப்பாடு அப்படி சாப்பாடு இருக்கட்டும். எங்கள் கலைக்குழு இந்த புருவக்குட்டியை பார்த்தோன்னா கெடாவுக்கு நோக்கு வந்து
என் நிலையிலும் தன் நிலை மாறாம இருந்தா அழியா நிலையில நல்லா வாழலாம்.
எப்படி அது மீனை தின்னோன்னே அறிவு வந்துருச்சோ.
உன்னோட சேர்ந்துட்டேனடா.
அதனால இந்த புருவக்குட்டி என்னை முத கூப்பிடுது.
நானா
எப்படி கூப்பிடுங்க? புருவக்குட்டி முத கூப்பிடுறது ப ப.
இப்படியா கூப்பிடுறது? நான் கூப்பிடுறேன்.
யார் போறது?
நீ மனுஷனுக்கு தான் பிறந்தியா? சரியா இருக்க.
எங்க அப்பா ஆடு உரிக்கும் போது வரந்தேன்.
கெடாவுக்கு நோக்கம் வந்துருச்சு.
ஏ மே மே ஏ ஏ ஏ எக்கோ ஏத்துறேனே.
ஆனா உன்னை பார்த்தனே.
எப்படியா?
வந்து போகுது ஒரு நாள் காத்து அங்கையில் போட்டது. போவோம் இது வாசம், போவோமினி காதல் தேசம், போவோம் இது வாசம், போவோமினி காதல் தேசம். நான் தேடும் சிவந்து ஒரு நாள் பார்த்து அந்தையில் பூத்தது. பறந்து செல்ல வழி இல்லையோ, பருவக்குயில் தருக்கிறது. சிறகு இரண்டை விரித்து விட்டே இளம் வயது தடுக்கிறது. என்னாலும் என் வானம் தான், என்னாலும் சந்தேகம் தான் என் தேவி. உன் விழியோடையில் நான் நனைந்தேன், உன் பனி விழும் என தவம் கிடந்தேன். பூங்காற்று சூடாச்சு ராசாவே உன் மூச்சு
நான் தேடும் செவ்வந்தி பூ
ஒரு நாள் பார்த்து அந்த பூத்தது. மங்கைக்குள் என்ன நிற வருமோ, மஞ்சத்தில் எந்த நிழல் வருமோ, அன்னத்தை எந்த விரல் தொடுமோ, என்றைக்கு எந்த சுகம் பெறுமோ. என்னாலும் என் வானம்தான், என்னாலும் என் தேகம்தான் என் தேவா. உன் விழியோடையில் நான் நனைந்தேன், உன் பனி விழும் என தவம் கிடந்தேன். தாலாட்டு கேட்காமல் தூங்காதே இல்லை.
நான் தேடும் செவ்வந்தி பூ ஒரு நாள் பார்த்து
அந்த பூத்தது. வாசம் போவோமினி காதல் தேசம், போவோம் இது வாசம், போவோமினி காதல் தேசம். நான் தேடும் செவந்தி பூவு ஒரு நாள் பார்த்து உங்கள் பூத்தது.
அருமையான காதல்.
அந்த நாலரையில சிவரஞ்சனி ராகத்துல.
ஹலோ. உன் பாடல்தான் இங்கு ஓயாமல் இசைக்கின்றது. என் கண்ணிலும் உன் ஞாபகம் உறங்காமல் இருக்கின்றது. ஒரு ஜீவன்தான் உன் பாடல்தான் ஓயாமல் இசைக்கின்றது. இரு கண்ணிலும் உன் ஞாபகம் உறங்காமல் இருக்கின்றது. பாசங்களும் பந்தங்களும் பிரித்தாலும் பிரியாது. காலங்களும் நேரங்களும் கலைந்தாலும் கலையாது.
தம்பி.